अजी शिव का वंदन किया करो जी। अकड़ बम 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 बम।
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கு பதிவில் வந்து எனக்கு ரொம்ப பிடித்தமான பதிவு இது. சுந்தரமூர்த்தி நாயனார் அப்படின்னு சொல்லக்கூடிய வன் தொண்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய அவருடைய வாழ்வும் வாக்கும் பற்றி பார்க்க போறோம். இந்த பதிவு கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஒரு முக்கியமான 4 இன்சிடென்ட்டு. அதுக்கப்புறம் if you like அதில் உள்ள இவரோட லைஃப் வந்து கம்ப்ளீட்லி அஸ்ட்ராலஜிக்கலி கனெக்டடு. அது எப்படின்றத நான் வந்து உங்களுக்கு விளக்குறேன். சுந்தரர் அப்படின்ற பேர் வந்து பார்த்தீங்கன்னா வன் தொண்டர்னு சொல்லுவாங்க. சுந்தரன்ற பேர் குரு குருவோட பேர் சுந்தரம், குரு கொடுக்கக்கூடிய பேர் சுந்தரம். இது ஆஸ் பர் என்கேவிசி. ஸோ ஆனால் சுந்தரரோட வாழ்க்கை முறைகளை பார்த்தீங்கன்னா அவர் வந்து கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் அனுபவிச்சார். யோகம் பிளஸ் போகம் அனைத்தும் அனுபவித்ததுனால ஒரு சுக்கிரனோட அம்சமாகவே அவர் வாழ்ந்துட்டு போயிருக்கார். ஸோ குருவும் சுக்கிரனும் இணைந்து இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கையில சில விதமான சறுக்கல்கள் ஏற்படும். அதுக்கு தனிப்பட்ட பரிகார முறைகள் இருக்கிறது. ஆனா இந்த சுந்தரரை வழிபடும் போது இந்த குரு சுக்கிர மூலம்ன்றது கண்டிப்பாக விலகும். ஓகே, ஸோ இந்த சுந்தரர் வந்து எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தார் என்றால், சிவபெருமான் வந்து 63 62 பேர், சுந்தரர் சேர்த்து 63, 62 பேர்ல சாரி 61 பேர் திருஞான சம்பந்தர் பையன் மாதிரி விட்டாரு. சுந்தரன்றது நண்பன். மாணிக்கவாசகர் பாடுறதை பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு காதலி காதலனை பாடுற மாதிரி பாடினவர். ஓகே, அது லவ்வர்ஸ் இது. அது திருநாவுக்கரசர் அப்பர் சுவாமிகள் சித்திர சதயம், அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடிமைக்குரிய இது கையில வந்து இது வச்சிருப்பாரு. இந்த உழவார பணி செய்யறதுக்காகவே அவர் அடிமை தொழில் தான் கடைசி வரைக்கும் அவரோட சனியோட பரிபூர்ண அம்சமா திருநாவுக்கரசர் பெருமான். ஓகே, சுந்தரன்றவர் சும்மா ஜாலியா இது பாட்டு கையில பூ தான் வச்சிருப்பாரு. நீங்க பாத்தீங்கன்னா சமயக்குறவர் நால்வர்ல சாரி அந்த முக்கியமான 4 நாயன்மார்கள்ல சுந்தரர் பாத்தீங்கன்னா கையில மலர் செண்டு வச்சுன்னு ஸ்டைல நிற்பாரு. மிச்சம் 62 பேரையும் சிவபெருமான் போட்டு வறுத்து எடுத்திருக்காரு. கண்ணை கூட பிடிங்க வைக்கிறது, உள்ளகறி கேட்கறது, இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் சிவபெருமானால அவர்கள் உணர்த்தப்பட்டது. அந்த சோதனைக்கு முடிந்தப்புறம் அவர்களே சிவபெருமான் ஆட்கொண்டு கைலாய பதவி தன்னுடன் நினைத்து கொண்டார், தன்னோட இணைத்து கொண்டார்ன்றதுதான் அதுக்கப்புறம் வந்த கதைகள். ஆனா சுந்தரரையும் சுந்தரரையும் ஞானசம்பந்தரையும் இவங்க வந்து ஞானசம்பந்தர் கூட விட்டுடலாம். சுந்தரர் வந்து சிவனை வந்து அந்த அளவுக்கு வேலை வாங்கியிருக்கார். யாராலையும் செய்ய முடியாத அந்த 61 பேர் உட்டகுறை தொட்டகுறையா விட்டதை சுந்தரர் தனியா செஞ்சிருக்கார்.
ஸோ அவருடைய வாழ்க்கையில சில முக்கியமான ஸ்தலங்கள் வருகிறது. அந்த ஸ்தலங்களோட பயன்களை நம்ம கொஞ்சம் மெதுவாக பார்க்கலாம், ஒரு பார்ட்டாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போற ஸ்தலம் வந்து திருவெண்ணைநல்லூர். திருவெண்ணைநல்லூர்ல இவரோட கனெக்டிவிட்டி எப்படி ஆகுதுன்னு கேட்குறீங்கன்னா, ஃபர்ஸ்ட் சுந்தரர் வந்து கைலாயத்துல வந்து சிவபெருமான் வந்து ஒரு முறை தன்னோட அழகை ரசிக்கிறதுக்காக கண்ணாடியில பார்க்குறப்ப அவர் அகமகிழ்ந்து போய் சுந்தராவா அப்படின்றத சொன்னதுனால சிவபெருமானோட மறுபதிப்பா வெளில வந்தவர் தான் சுந்தரர். ஓகே, சிவபெருமான் வந்து அழகில்லைன்னு எல்லாம் நினைப்போம். பட் வந்து அவரோட அழகு வந்து சுந்தரன்ற மூலியமா வெளிவந்தது. ஓகே, சுந்தரர் வந்தாரு. அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல தேவர்கள் வந்து அமுதம் வேணுங்கிறப்ப மந்திர பழைய சாரி மேருமலையை வந்து அச்சாக்கி பெருமாள் வந்து ஆம அவதாரம் எடுத்து அதை தாங்கி வாசுகி என்ற நாகத்தை கொண்டு அந்த மலையை வந்து அமுதத்திற்காக கடைந்த பொழுது அந்த பாற்கடலிலிருந்து வெளிவந்த முதல் விஷயம் விஷம். அந்த விஷமும் பாம்பு, அந்த வாசுகின்ற நாகம், அஷ்டநாகங்களில் ஒருவரான நாகம், அந்த வாசுகின்ற பாம்பும் கக்குன விஷம் சேர்ந்து இரண்டு விஷம் சேர்ந்து ஆளால விஷம், அதான் ஆலம் ஆலம் என்ற விஷம், ஆலாலம் இரண்டு விஷம் சேர்ந்தது. இந்த விஷத்தோட கொடுமையை தாங்க முடியல. தேவர்கள்லாம் பக்கத்துல போக பயப்படுறாங்க. இவர் வந்து சிவபெருமான்கிட்ட வராங்க. சிவபெருமான் சொல்றாரு, பாப்பா போய் விஷத்தை எடுத்துருவான்னு சொல்லிட்டு நம்ம சுந்தரரை அனுப்புறாரு. சுந்தரன்றது சிவபெருமானார தன் உருவமாக கண்ணாடியிலிருந்து வெளிவரப்பட்ட ஒரு அனுப்புறப்ப வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா, இவர் போறாரு, போயிட்டு அந்த விஷத்தை திரட்டி எடுத்துட்டு வர்றாரு. அந்த விஷத்தோட கொடுமை வந்து அதாவது சிவபெருமானாலே தாங்க முடியல. இன்னி வரைக்கும் நம்ம அந்த இதை வந்து பள்ளி கொண்ட சிவன் அப்படின்ற கோயில் வந்து சுருட்டுப்பள்ளியில இருக்கு. பிரதோஷம் மிக விசேஷமான ஒரு பிரதோஷம். அந்த கோயில்ல பல ரகசியங்கள் இருக்கு. அதுல வந்து மெயினா பள்ளி கொண்ட சிவன் அப்படின்ற ஒரு கோயில் வந்து இந்த கோயில் காஞ்சி பெரியவரால் உலகுக்கு வழிகாட்டப்பட்டது. ஸோ அந்த கோயில்ல படுத்திருக்கிறத பார்க்கலாம். அம்மன் மடியில படுத்திருப்பாரு. எல்லா தேவர்களும் சுத்தி நிற்க அம்மன் மடியில அந்த விஷம் உண்ட கொடுமை தாங்காம கொஞ்சம் படுத்திருப்பாரு அம்மன் தன்னோட மடியில. இது உலகத்துல வேற எங்கேயுமே பள்ளி கொண்ட சிவன் கிடையாது, சுருட்டுப்பள்ளி மட்டும்தான். ஓகே, இவர் என்ன பண்றாரு, அந்த விஷத்தை கொடுக்குறாரு. இவர் சிவபெருமான் சாப்பிட்றாரு. பக்கத்துல இந்த அம்மா உட்காந்துருக்காங்க. ஐயோ, இவரு நல்லதெல்லாம் எல்லாரும் எடுத்துட்டாங்க. மகாலட்சுமி வந்தாங்க, திருமணம் செய்து கொண்டார். கற்பக விருட்சம் காமதேனு வந்தது, ஐராவதம் வந்தது, ஐராவதத்தை இந்திரன் எடுத்துக்கினாங்க. கற்பக விருட்சம் காமதேனு வந்து தேவலோகத்துல வச்சுருந்தாங்க. ஸோ இவருக்கு வருணனுக்கு குடை வந்தது. எல்லாருக்கும் ஒரு இதுவா வந்தது. அது தேவரெல்லாம் எடுத்துட்டாங்க. சிவபெருமான் விஷத்தை தான் எடுத்துக்கினாரு. நம்ம மேப் பண்றதும் நம்மளோட விதி மதி கதி சீரீஸ்ல நம்ம மேப் பண்றதும் சிவனோட தாமச குணம். ஓகே, எல்லா கெட்ட விஷயங்களையும் அழிக்கக்கூடிய சக்தி சிவபெருமானிடம் மட்டுமே உண்டு, சிவபெருமானிடம் உண்டு. ஸோ இதை மாதிரி இருக்கிறப்ப என்ன பண்றாரு, அந்த விஷத்தை எடுக்கிறாரு. பக்கத்துல இந்த அம்மா உட்காந்துருக்காங்க. இந்த அம்மா என்ன பண்ணிடுறாங்க, கழுத்துல வந்து கையை வச்சு அந்த விஷத்தை அங்கேயே ஸ்டாப் பண்ணிடுறாங்க. ஏன்னா உலகத்துல அவரோட வயிற்றுல அந்த சராசரங்களுக்கு உள்ள போச்சுன்னா உலகம் அழிந்து விடும் என்ற நன்மைக்காக எல்லாரையும் காக்க வேண்டும் என்றது இதுக்காக அருந்திய நஞ்சமுதாக்கி அம்புகை அம்புயமேல் அப்படின்னு அபிராமி பட்டர் அபிராமி என்ற இதுல சொல்லியிருக்காரு. ஓகே, ஸோ அந்த அம்மா வந்து கையால அந்த விஷத்தை ஸ்டாப் பண்ணி நிறுத்திடுறாங்க. ஸோ ஆலால சுந்தரர் 2 விஷங்கள் அந்த அமுதத்துல ராகு கேது. சுந்தரரை வழிபட்டா ராகு கேதுக்கள் தோஷம் ஒன்றும் இல்லாம போயிடும். விஷகர்ம தோஷம், விஷ தோஷங்கள், நாகதோஷங்கள் மட்டுப்படும். இது முதல் இது. ஏன்னா அந்த விஷத்தை திரட்டி எடுத்து வந்த ஒரு இது. ஸோ இவர் வந்து அடுத்ததாக இந்த சுந்தரர் வந்து கைலாயத்துல 2 பொண்ணை பார்த்து ஒரு காதல் வயப்படுகிறார். பூமியில் பிறக்கிறார். பூமியில் வந்து அவரோட கல்யாணத்துல கல்யாண கதை எல்லாருக்குமே தெரியும். கல்யாணத்துல வந்து ஒரு பெரியவர் வராரு. பெரியவர் வந்து அந்த கூத்தடிக்கிறாரு, நீ அடிமைன்றாரு. சுந்தரர் வந்து நீ பைத்தியக்காரான்றாரு. ஆமா நான் பைத்தியம்தான் அப்படின்றாரு. பைத்தியம் சொல்லி அந்த ஓலையை காட்ட சொல்றாரு. ஓலையை காமிச்சா ஓலையை கீச்சு போட்டுறாரு. சுந்தரமூர்த்தி நாயனார் கீச்சு போட்டுறாரு. இந்த கிழவர் வந்து அவர் அடிக்க ஓட இவங்க 2 பேரும் ஓடி பெரிய கலைவரமே ஆகுது சுந்தரரோட திருமணத்துல. சுந்தரர் வந்து ஒரு ராஜாவால், நரசிங்க முனின்ற ராஜாவால் வளர்க்கப்பட்டவர், சிவாச்சாரியார் மரபுல வந்தவர். ஸோ ஒரு ராஜாக்குரிய இதோட எப்போதுமே ஒரு அலங்காரமாக தான் இருப்பார் சிவன். ஸோ வந்து இந்த மாதிரி பகவான் வந்து எல்லாருமே இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப சுவாரஸ்யமா இந்த விஷயம் நடக்கும். ஸோ கொண்டு போய் அவரை வந்து வாங்க கோர்ட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு திருவண்ணூர்ல கோயிலில் வந்து கோர்ட்டு இருக்கு. அந்த கோர்ட்டுன்றது அந்த காலத்தில் ஒரு மண்டபத்தில் ஊர் பெரியவர்கள்லாம் கூடி இந்த மாதிரி சுந்தரரை வந்து கேள்வி கேட்குறப்ப, சுந்தரர் இந்த பெரியவரை கேள்வி கேட்குறப்ப பெரியவர் வந்து இந்த ஓலையை வந்து காமிக்கிறாரு. ஒரிஜினல் ஓலையை காமிக்கிறாரு. அவர் கிழிச்சது வந்து ஜெராக்ஸ் காப்பி, நான் வச்சிருக்கிறது ஒரிஜினல் மூலம் படு ஓலை, நான் வச்சிருக்கிறது ஒரிஜினல் சொல்லிட்டு ஒரிஜினல் ஓலையை காமிக்கிறார். ஒரிஜினல் ஓலையை காமிச்சோன்னா பெரியவங்களாம் சரி வந்து நீ அடிமை தான் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்துறாங்க. கோர்ட்டில் வந்து ஜட்ஜ்மெண்ட் ரிசீவ்டு, சுந்தரர் அடிமையாயிட்டாரு. ஸோ இப்போ ஒரு கிழவர் சொல்றது, இந்த ஊர் பெரியவர்கள்லாம் வந்திருந்த கிழவனாரை பார்த்து முதியவரை பார்த்து கேட்கிறார்கள், நீங்க எந்த ஊரு, உங்களை இது வரைக்கும் பார்த்தது இல்லையா? என்ன பார்த்தது இல்லையா? நான் இந்த ஊர் பக்கத்துல தான் திருவண்ணூர் கோயில் தான்ப்பா, இந்த ஊர் தான்ப்பா எனக்கு ஊர் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் எல்லாம் ஊரே சேர்ந்து போக இந்த பெரியவரானவர் கோயிலுக்குள்ளே தன்னுடைய செருப்பை வெளியில விட்டு உள்ள போறார். உள்ள போனோன்னா லிங்கத்திட்டு போய் மறைஞ்சு போயிடுறார். மறைந்து போனவுடன் அசிரீரியாக பகவான் வந்து பார்வதி சமேதராக ரிஷப வாகனத்தில் காட்சி கொடுத்து, சுந்தரா உன்னை ஆட்கொள்ளவே நாம் வந்தோம் அப்படின்னு சொல்லி பகவான் வந்து அவருக்கு வந்து பித்தா பிறை சூடி பெருமானே அருளால் அந்த பாட்டு வந்து பித்தான்ற முதலடியை எடுத்து கொடுக்கிறார்.
ஸோ சிவபெருமானோட பாதுகை இருக்கிற ஒரே இடம் உலகத்திலே திருவெண்ணைநல்லூர் மட்டுமே. மற்ற இடங்கள்ல பாத அச்சு இருக்கு. சிவபெருமானோட ஒரிஜினல் பாதுகை, சிவபெருமானே போட்டு வந்த பாதுகை இருக்கிறது. இன்றும் திருவெண்ணைநல்லூரில் இருக்கிறது. கண்ணாடி பழைகள் பாதுகாப்பாக வைத்திருக்கிறார்கள். எப்பேற்பட்ட தோஷங்களும் நிவர்த்தி ஆகக்கூடிய ஸ்தலம். மெயினா வந்து பகவானை பித்தான்னு சொன்னதுனால ஆர்டிஸ்டிக் ரிலேட்டட் இஷ்யூஸ், ஆட்டிசம், மனநிலை குறைபாடு, இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவர்கள், திடீர் திடீர்னு பயன்படுதல், இந்த மாதிரி மனநிலை குறைபாடு உள்ளவர்கள் அந்த கோயிலுக்கு சென்று சிவபெருமானின் பாதுகையையும் பித்தா என்று தன்னைத்தானே கூறிக்கொண்ட சிவபெருமானையும் வழிபட்டால் இந்த பிரச்சனைகளிலிருந்து கண்டிப்பாக ரிலீஃப் கிடைக்கும். இது 100% நடக்கும். சுந்தரருடைய வாழ்க்கை முறையே குரு சக்கரனின் அம்சமாக கருதப்படுகிறது. ஒரு பேர் வந்து சுந்தரன்றது குரு. வாழ்க்கை முறை போற ஃபுல்லா பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை என்ஜாய் பண்றதுக்காக அவர் பண்ணாரு. இதை மாதிரி பல இன்சிடென்ட் அவரோட லைஃப்ல இருக்கு. ஒவ்வொரு இன்சிடென்ட்டும் கிரக காம்பினேஷன் நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். ஸோ இது போல பல பதிவுகளுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது சீரியஸாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5-6 வீடியோ வரும். நான் ஒன்றா போடுறேன். நன்றி, வணக்கம்.